நாசமணி புறாகத்து போலாமா?
எதுக்கு சாமி?
மீன் சாப்பிடலாம்.
மீன் சாப்பிடவா?
ஆமாப்பா, அவரு புதுசா மீன் கடை வச்சுட்டாரு.
மீன் கடை வச்சிருக்காங்களா? சாப்பிட போலாமா? சொல்லுப்பா. அது 5பா. ஆமாப்பா, திருப்பி பாரு சாமி. 1 எங்க இருக்கு? 1. ஏய், 1 அது 2. சாமி டபிள்யூ எங்க இருக்கு? டபிள்யூ. வாவ் சாமி, இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவ?
1 2 எப்படி கத்துக்குவா? எப்படி கத்துக்குவா?
ஏபிசிடி கத்துக்கிறியா? சூப்பர். ருத்திகாவுக்கு ஆல்பபெட் பசில் மேட் ஒன்னு வாங்கி கொடுத்திருந்தேன். பாப்பா அதுல இருந்து வெளியே வர மாட்டாங்க. என்ன விஷயம் கேட்டீங்கன்னா படிப்பு சம்பந்தமான ஒரு விஷயம் தான். ருத்திகா பாப்பாவை பார்த்து நிறைய குழந்தைங்க அதே மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சோ ருத்திகா பாப்பாவுக்கு நான் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தா அதை பார்த்து 4 குழந்தைங்க நல்ல விஷயங்களை கத்துக்குவாங்க. சோ இந்த பசில் மேட்டை உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பா படிப்பை நல்லபடியா கத்துக்குவாங்க. 1 2 3 ABCD எல்லாமே அத்துப்படி ஆயிடுங்க. ஓகே, ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். இந்த வெப்சைட் மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பை.